ஏ அப்பா அப்பா அப்பா.
ரொம்ப என்னைக்கு வாக்கையா.
ஏ உளுந்தா எடுத்துட்டாளா? ஏய் இங்காரு, எங்க அக்கா மேல உளுந்தீங்கன்னா ஆபத்து எங்க அக்காவுக்கு கிடையாது.
ஐயோ அப்பா. ஆமா ஆமா.
உனக்கு கை காலம் முடக்கம் பிடிச்சிடும்.
சரி.
ஏன்னா மிஞ்சி போனால் சேர் வேணா உடையும்.
ஆமா
எங்க அக்காவை நீ உறிஞ்சி நவட்ட முடியாது.
ஆமா.
நீ அழுவுற போய் செவத்தை போய் முட்ட வேண்டியதானே?
ஆ அதான் கேட்டேன்.
எங்க எங்க அக்கா மேல போய் முட்டுதா?
ஆ அண்ணாச்சு அண்ணனே
அண்ணாச்சி பாத்தியா, பெத்த மக்கள் ஒருத்திக்கு அழுதாலும் இந்த ஆட்டக்கார மகள் ரொம்பலாம் அழுகுதான்.
வந்தாலும் ஆமா அளவும் தான்
இவன் முட்டி முட்டில அழுகுதா. எதுக்கு?
அது இருக்கிறது இல்லையா?
முட்டைக்கோசு பொரியல் இவன் சாப்பிடும்போது காலி ஆயிட்டு அதை நினைச்சுதான் போய் அழுகுதான்.
அப்படியே அதுதான். ஓ அப்படியா?
கூட்டு காலி ஆயிட்டா கூட்டு காலி ஆயிட்டா.
சரி
அது அந்த பேத்திய சினேகான்னு ஒரு பிள்ளை இப்ப அங்கிட்டு ஓடுதா இங்கிட்டு ஓடுதா, நமக்குன்னா ஒண்ணு ஒரு கூட்டு வைக்க மாட்டேங்கிறான்.
சரி. அப்படியா?
ஆமா, அவன் பூரா பூரா சொந்தக்கார பூரா மாறிகளே கவனிக்க.
ஓஹோ சரி.
நம்ம உபயமா ரசம் கேட்க பார்க்காம போயிருதா, சாம்பார் கேட்க அங்கிட்டானிக்கு போயிருதா.
கூட்டம் இருக்கலாம் ஐயா, அப்புறம் முடியும்.
ஆ சொந்த அவங்க அத்தை மாமன் பூரா மேல இருந்து பூரா மேல மேல கொண்டு போயிட்டு.